உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கான கடன் தீர்வதற்கான பலன்கள். சார், நான் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறேன் சார், ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் கடன் தீர்வதற்கு என்னன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அதுன்னு சொல்கிறீங்க, இதுன்னு சொல்கிறீங்க, வாழ்வில் வெற்றி பெற என்னன்னு சொல்கிறீங்க, பணத்தை ஈர்க்கும்படி சொல்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் உலகமெங்கும் இருந்து எனக்கு சப்போர்ட் வந்துகிட்டே இருக்குது. இதற்கு மிகுந்த மகிழ்ச்சியுடன் நான் இதற்கு நன்றி சொல்லுகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் கடன் தீர 5 கூடிய முருகப்பெருமானை வழிபட வேண்டும். செவ்வாய் பகவானுடைய முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும். உங்கள் கடனை நீங்கள் திருப்பித்தர சரியான நேரம் என்னவென்றால் செவ்வாய்க்கிழமை காலை 10:30 to 12. என்ன சார் ராகு காலம் யமகண்டம் மாதிரி சொல்கிறீங்க, கடனுக்கெல்லாம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா என்ன? ஆமாம் சார், ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் ஆன்மீக பரிகார சேனல்கள் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு கடன்களே வராது. இது என்ன புதுசாக இருக்குது? நிஜமா சார். ஏன்னா நம்ம சொல்கிற கருத்துக்கள் அந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு சேனல் கமர்ஷியலாக இல்லாமல் மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு நினைக்கிற சேனல்னால் அது நம்ம சேனல் தான். அதனால் தொடர்ந்து இதை பார்க்கலாம். இதை பாருங்கள், பதிவுகள் எத்தனையோ பண்டிட்ஸ்லாம் இதில் போடுறாங்க. அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இதை கேட்டாலே போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. டெய்லி காலையில் மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது, டெய்லி காலையில் 8 மணி ஆனால் நம்மளுடைய விஷயங்கள் தொடர்ந்து அடுத்த கண்டென்ட் என்னன்னு இப்போயே நீங்கள் ஆவலாக காத்திருப்பீங்க. அடுத்தது கடன் முடிஞ்சோடனே என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், ஸோ வரிசையாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த கடன் தீர்வதற்காக என்ன செய்ய வேண்டும்? ஸோ தனுசு ராசிக்காரர்கள் 5 கூடிய முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் பார்க்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரத்துக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய படங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா அந்த பாதுகை மாதிரி தலையில் வச்சு இது மாதிரி வச்சுருப்பார். அந்த தலையில் ஒரு கேப் மாதிரி இது மாதிரி வச்சுருப்பார். அதே மாதிரி வந்து கையில் வேல் வச்சுருப்பார் முருகப்பெருமான். அழகாக ஒரு ப்ளூ சட்டை மாதிரி இப்படி சட்டை போட்டிருப்பார். சட்டை போட்டு வேஷ்டி எல்லாம் அழகாக ஒரு இந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் பேண்ட்லாம் போட்டிருப்பார். முருகப்பெருமானா இது அப்படின்னு தோன்ற மாதிரி அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்தோன்னா பக்காவாக ஒரு அழகாக மாடர்னாக மாறி இருப்பார். அதான் ராஜ அலங்காரம்னு பேர். அந்த தலையில் வைக்கிற அந்த தலப்பா, அந்த தலப்பா பின்னாடி அப்படி பரிவட்டம் கட்டின மாதிரி அழகாக இருக்கும். இது மாதிரி ஒரு சில கோபத்துடன் இருக்க சிலையில் ரொம்ப சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய அலங்காரம் ராஜ அலங்காரம். பழனிமலைக்கே சென்று ராஜ அலங்காரத்தை பார்த்துவிட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபட சிறப்பு. என்ன வழிபடணும்? ஓம் சம் சரவணபவாய நமஹா. ஓம் சிம்பிள் தான் சார். ஓம் சம் சரவணபவாய நமஹா, சம் சரவணபவாய நமஹா அப்படின்னு சொல்லி சரவணபவாய நமஹா, சம் சரவணபவாய நமஹா அப்படி சொல்லி செவ்வரளி பூக்களால் நீங்கள் முருகப்பெருமானை அர்ச்சித்து வர சிறப்பு. செவ்வரளி பூக்கள் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானை அர்ச்சித்து வர அர்ச்சித்து வர என்ன ஆகும்னா முருகப்பெருமானுடைய இது அதிகமாகும். முருகப்பெருமானுடைய சக்தி. முருகப்பெருமான் உங்களை அனுகிரகம் செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது வந்து டெவலப் ஆகிடும். என்ன சொல்கிறது, உங்களுடைய கடன்கள் வந்து சரியாயிடும். செவ்வாய்க்கு அதிபதி பவழம், பவழ கலரில் ரெட்டு கலரில் இருக்கக்கூடிய சிலைகளால் சின்ன சின்ன சிலை ரெட்டு கலரில் முருகப்பெருமான் இருந்தால் ரெட்டு, அதே அவர் கையில் பவழம் போட்டுக்கிறது சிறப்பு. அது கூட கடன்களை தீர்ப்பதற்கான ஒரு முறையாக இருக்கும். வீட்டில் வேல் இருக்கணும் சார். வீட்டு வாசல்லையே, வீட்டு கதவு திறந்த உடனேயே வீடு வந்து எப்படி இருக்கும்னா, வீட்டு அந்த டோர் பக்கத்துலேயே வேல், அதுக்கு கீழே வேல் முருகா அப்படின்னு எழுதியிருக்கணும், வேல் முருகா. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு பிரம்மாண்ட முருகர் படம், பிரம்மாண்ட முருகர் படம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அப்படிங்கிற ஒரு உருவம் அப்படி இருக்கணும். அப்படி அல்லது முருகப்பெருமான் வணக்கம் செலுத்துகிற மாதிரி, அந்த மாதிரி முருகனை நீங்கள் டெய்லி பார்த்துட்டே இருக்கணும். இதுதான் உங்களுக்குரிய கடன் தீர்வதற்கான ஒரே வழி. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய சண்முக கவசம், சண்முக கவசம் புக்கு உங்கள் மேலேயே இருக்கணும், அந்த டேபிள் மேலேயே. என்ன இருக்கணும் சண்முக கவசம்? குத்திடும் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. எப்படி? சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. இந்த பாட்டு நீங்கள் டெய்லியும் வந்து இந்த படம் வந்து இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த அந்த பாட்டை நீங்கள் டெய்லி கேட்கணும். அதே மாதிரி ஓம் சரவணபவாய இது கேட்டுகிட்டே இருக்கணும். இந்த மந்திரங்கள் காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். அந்த வேல் வைக்கணும்னு சொன்னேன், அந்த வேலில் டெய்லி நீங்கள் வந்து இது எலுமிச்சம்பழம் குத்துறோம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தயிர் அபிஷேகம் பண்ணுறீங்களோ முருகப்பெருமானுக்கு, சின்னதாக ஒரு முருகப்பெருமான் இப்படி வச்சுக்கோங்க, சின்ன முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் செய்து கொண்டே இருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ தயிர் அபிஷேகம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த முருகப்பெருமானுடைய அந்த தயிரை ஒரு சொட்டு அப்படி தயிர் அபிஷேகம் பண்ணுறீங்க, அந்த தயிரை பிடிச்சிக்கிறீங்க, எடுத்துகிட்டு வந்து குளிக்கிற பக்கெட்டில் கலந்து அந்த தண்ணி எடுத்து குளிக்கிறீங்க. இந்த பண்ண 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 உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் பொறுமையாக அப்படி சால்வ் ஆகிட்டே வரும். அதுதான் வந்து முருகப்பெருமானுடைய அதிசயம். அதே மாதிரி நல்லெண்ணெய் அபிஷேகம், நல்லெண்ணெய் அபிஷேகம், நல்லெண்ணெய் அபிஷேகம், நல்லெண்ணெயால் உடம்பு ஃபுல்லாக கையை வச்சு அழகாக தேய்க்கணும் முருகப்பெருமானுடைய. சார் நல்லா புரிஞ்சிங்க, உலகில் யாரெல்லாம் கொடுத்து வைத்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுற பர்மிஷன் கிடைத்த அத்தனை பேரும் கொடுத்து வைத்தவர்கள் தான். சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுற அம்பாள் இருக்கா, யாரால தொட முடியுமா? அம்பாளுடைய நெஞ்சை தொற்ற முடியுமா? ஆனால் அம்பாள் ஒருத்தர் புடவை மாற்றி விடுறாருன்னா அவர் எவ்வளோ நல்ல, எவ்வளோ ஒரு அந்த குவாலிஃபைடாக இருக்கிறதுனால தான் அம்பாள் அந்த போஸ்டிங் கொடுத்துருக்காரு. தெரிஞ்சு கொடுத்தாலோ தெரியாமல் கொடுத்தாலோ அது தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. நீங்கள் செலக்டடுங்கிறது அம்பாளுக்கு தெரியும், அதனால தான் you are selected. இப்போது முஸ்லீம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் நினச்சிக்கிறாங்க நம்ம இந்த பதவிக்கு வந்துட்டோம், இந்த இடத்துல வந்து இந்த பெரிய இந்த ஜமாத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்குரிய ஹெட் ஆகிட்டோம், அல்லது வந்து சர்ச்சில் இருக்கார் அதுக்கு வந்து ஒரு பேராயர் ஆகிட்டோம். இதெல்லாம் தன்னால் நடந்தது, ஒரு ப்ரொமோஷன் பேசிஸில் நடந்தது, ரொட்டேஷன் பேசிஸில் நடந்தது அப்படின்னு கிடையாது. கிடையாது, யாருக்கு வேணால் நடந்திருக்கலாம். உங்களையே அந்த போஸ்டிங்க்கு சூஸ் பண்ணார் என்றால் அதுதான் சுவாமி, அதுதான் கடவுள். அது எந்த மதத்தினாக இருந்தாலும் சரி. இப்போ என்ன உங்கள் முன்னாடி உட்கார வச்சு இதை சொல்லியிருக்காரே, இது என் பிறப்பினுடைய நான் பண்ண கர்மா, இது எனக்கு என்னுடைய கடமை. அந்த மாதிரி நீங்கள் முருகப்பெருமானை தொட்டு வழிபடும் பாக்கியம் பெற்றவராக விளங்கினால் கடன்கள் எல்லாம் ஓடிப்போகும். அதான் வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. அப்போ நீங்கள் விராலிமலை போகிறீங்க, விராலிமலைக்கு சென்று அங்கே இருக்கிற மயில்கள்லாம் இருக்கும். அந்த மயில்களுக்கெல்லாம் நீங்கள் நெல் போடுறீங்க. அல்லது அதெல்லாம் கஷ்டம் சார், நான் இதுக்காக விராலிமலைலாம் சென்னையில் இருக்கேன் சார், நீங்கள் இந்த கிண்டி பார்க் மாதிரி பார்க்குக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா இந்த மயில்கள்லாம் வளர்த்துவாங்க. அந்த பார்க் ஓனர்கிட்ட சார் இந்த மாதிரி மயில்களுக்கு என்ன ஃபுட்டு போடுறீங்கன்னு கேட்டால் அது என்ன ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அதை ஸ்பான்சர் பண்ணுங்கள். மயிலுக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணணும். அதே மாதிரி வேல், நீங்கள் வேல் சின்ன சின்ன வேல் வாங்கி அதில் ஒரு வாசகம் வச்சு ஒரு கார் முன்னாடி ஒரு வேலை குத்தி வச்சு அது முன்னாடி ஒரு துண்டு, அந்த துண்டு பறக்கும் போது அப்படியே அப்படி வெற்றி கொடி பறக்கிற மாதிரியே இருக்கணும் அந்த துண்டு. அது ஓம்னு எழுதியிருக்கணும், முருகப்பெருமான் அப்படி இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது முருகனை தொட்டு இதெல்லாம் வந்து கடன் தீர்வதற்கான வழிகள். அப்புறம் நீங்கள் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மாதிரியான மலை செப்பனிடக்கூடிய மலையில் வந்து ஒரு ஒத்தையடி பாதை, ஒரு முருகப்பெருமானுடைய மலை, அந்த மலையில் இருக்கிற போகிற இடம்லாம் கழிச்சு கொடுக்கறது, அதாவது அந்த பாதை வழியாக நடந்து மேலே போகலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண உங்களுக்கு வந்து முருகப்பெருமானுடைய அருள் என்பது கிடைக்கும். ஸோ எவ்ரி திங் முருகன், இந்த முருகன் தவிர இந்த வேறு வழியே கிடையாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் தீர்வதற்கு முருகப்பெருமான் காலில் விழுறது தவிர வேறு வழியே கிடையாது. அது வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை நீங்கள் வணங்கலாம், ராஜ அலங்காரத்தில் இருப்பவரை வணங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஜபம் பண்ணுங்கள். மந்திரம் தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பெரிய உபாசனைகள், கடன் தீர்வதற்கு உபாசனை முருகப்பெருமான் ஃபோட்டோன்னு சொல்லியாச்சு. மந்திரங்கள் தான் நீங்கள் வெளிவிட முடியும். என்ன மந்திரம்? ஓம் சம் சரவண பவாய நமஹ. அதே மாதிரி நீங்கள் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹே தன்னோ பௌம பிரச்சோதயாத். வீரத்வதாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹே தன்னோ பௌம பிரச்சோதயாத். நேராக போங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தால், போலீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோடோர காவலாளிகள் போலீஸ்லாம் இருந்தாங்கன்னா, சார் இன்றைக்கி லஞ்சு நான் வேணால் ஆஃபர் பண்ண, அவங்களாம் வாங்க மாட்டாங்க, எல்லோரும் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. இருந்தாலும் அவங்கள்ட்ட சார் நாங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார், நான் என்ன சார் செய்யட்டும்னு கேட்டால் ஓகே ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ஃபர்ட்டாக அவங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு டீயோ அல்லது பாவம் அந்த அவுட்டர் ரிங் ரோட்டில் இருப்பாங்க, அவங்க நின்றுட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு வசதி கூட இருக்காது. அவங்கள்ட்ட ஏதாவது மேடம் உங்களுக்கு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து தரட்டுமா, அது தரட்டுமா கேட்டு கைங்கரியம் பண்ணுங்கள். போலீஸ்காரங்களுக்கு கைங்கரியம் பண்ணால் செவ்வாய்க்கு கைங்கரியம் பண்ணுற மாதிரி.
அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், பூமியை செப்பனிட்டு கொடுக்குற விஷயங்களில், ஒரு சிவன் கோயில் இருக்குது, போகிற வழியெல்லாம் முள்ளுக்காடாக இருக்குது, கால்லாம் வலிக்குது, யாரும் பக்தர்கள் நடக்க முடியல, அந்த இடத்த அழகாக மம்முட்டி எடுத்து நீங்களே செதுக்கி கொடுங்க. நீங்களே செதுக்கி போகிற வழித்தடம் பண்ணி கொடுங்க. அந்த முள்ளு செடியெல்லாம் பிடுங்கி போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அருள் கிடைக்கும். கடன் தீர்வதற்கு இங்கே தான் பண்ணோம். கரெக்டாக அதே மாதிரி 6 திருக்கார்த்திகை சென்று முருகப்பெருமானுடைய 6 முகங்களுக்கும் வழிபாடுகள் செய்ய வேண்டும். 6 திருக்கார்த்திகை விரதம் இருக்கணும். பச்சை கலர் துண்டு கட்டிக்கணும், விரதம் இருக்கணும். 6 திருக்கார்த்திகை விரதம் இருக்க உங்களுக்கு கடன்கள் தீரும். மேற்கொண்டு கடன்கள் தீர கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஸ்ரீமடம், இதுதான் என்னோட மடம், ஸ்ரீமடம்னு பேர். இன்டர்நேஷ்னல் பிராண்டான ஒரு மடம். ஸோ உலகம் ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் இங்கே தான் விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனுடைய கோயில் இருக்கிறது ஸ்ரீமடத்தில். அதற்கான பூஜைகளும் யாகங்களும் தொடர்ந்து செய்கிறோம். அதை செஞ்சாலே போதும், கடன் பாதி பிரச்சனை சரியாயிடும். அதனால் நம்பருக்கு புக்கிங் எடுத்துக்கோங்க, ஹோமகாரியங்கள் பண்ணுங்கள், எல்லாம் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.